நல்ல ஒரு படம். நல்லா யோசிக்க வச்சது. அந்த நாட்டுல இவ்வளவு அடிபட்டு இந்த நாட்டுக்கு வந்தாலும் இங்கேயும் இப்பவும் ஓட்டம்தான். அது இனி எவ்வளவு ஜெனரேஷன் தாண்டி போய் ஒரு நிம்மதி கிடைக்கும்ன்றது தெரியல. எங்கட அம்மா அப்பா அங்கேருந்து வந்தவங்க, நான் மூத்த பிள்ளை. இப்பவும் வேலையில அவங்கள விட நாங்கள் இப்பவும் டபுள் மடங்கு ப்ரூவ் பண்ண வேண்டி இருக்குது. அது எனக்கு நிறைய யோசிக்க வச்சது இந்த படம். நல்ல படம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது அண்ணா. சிம்பிளாயும் அந்த சொல்ல வேண்டிய கருத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறோம். வந்து முக்கியமாக வந்து ஒளிப்பதிவு வந்து திறம்பட செய்திருக்கிறோம். வந்து அடுத்தது ஒலி அமைப்பும் நல்லா இருந்தது. வந்து ஒரு குறைஞ்ச செலவோட இந்த வன்னியில் உள்ள மக்களுடைய கஷ்டத்தை வந்து ஒரு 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 வெளி உலகுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா.
வெந்து தணிந்தது காடு மிகவும் ஒரு மனதை தொடக்கூடிய ஒரு படமாக இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ஆக்கள்கிட்டையும் வெள்ளக்காராக்கள்கிட்ட நான் கருத்தை கேட்டெடுத்த அவ தங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு கஷ்டமான பக்கத்தை தங்களுக்கு காட்டினதுன்னு சொல்லி தங்களோட மனதை தொட்டதாக சொன்னார்கள். இந்த படத்துக்கு மிக முக்கியமாக சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இது இந்த குரூப் மெம்பர்ஸை பிரசிடென்ட் ஆக்களோட எல்லாம் கதைச்செடுத்து அவ சொல்லி நம்ம என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக தமிழ் மக்களுக்குள்ள ஒரு சுவிஸ் சமூகத்துக்குள்ள தமிழ் மக்களை கொண்டு போயிருக்குது. இப்போ சரியான முறையில் இன்டகிரேஷன் பண்ணப்படுறதுக்கு ஒரு கதவை திறந்திருக்குதுன்னு தான் அவ கருதினோம். இது தங்களுடைய பக்கத்திலேயும் ஒரு பெரிய திருப்புமுனையாக பெரிய ஒரு தமிழ் சமூகத்தை அறிஞ்சு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குது என்று அவர் இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னம் ஒரு 10 நிமிஷமாக நின்று கிருத்திகன் இந்த பட குழுவோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்கிற ஒரு பட தயாரிப்பாளர், அவரும் நானும் அவரோட கதைச்சு கொண்டிருக்கல இதே கருத்தை தான் அவர் சரியாக சொன்னார். அன்றைக்கு நேற்று வந்து ஸ்ரீலங்காவை பற்றி 2 வட்டமேச கலந்துரையாடல்கள் நடந்தது. அப்ப அதுல நாங்கள் ஸ்ரீலங்காவில இருந்து சுவிஸுக்கு தமிழாக்கள் எப்படி இடம்பெயர்ந்து வந்து புலம்பெயர்ந்ததுன்ற விஷயங்களை பற்றி 1.5 மணித்தியால கலந்துரையாடல் நடந்தது. அப்ப அவர் பிலிம் ஃபெஸ்டிவல் டைரக்டர் அந்த மெம்பர் ஆஃப் குரூப்ல இருக்கிற போர்ட் மெம்பர் அவர் சொன்னார் என்னன்னு சொன்னா, அந்த கலந்துரையாடல் போய்கள் அகதிகளாக இங்க வந்து பட்ட கஷ்டங்களை சொல்லிக்கல ஒரு ஆள் அழுதத்தான் கண்டதாக. இதுக்காக நாங்கள் 14ஆம் தேதி மார்ச் மாதம் ஒரு வெளிப்பாட்டு நிகழ்வை கொடுத்திருந்த நாங்கள் இந்த ஃப்ரீ புக் சென்டர் இந்த படமூடுற இந்த தளத்தில், அதாவது வந்து இது ஒரு ஃப்ரைபர்க்கில் முக்கியமான ஒரு பல்பொருள் வணிக தளமாக இருக்குது. அதில் 5 மணித்தியாலம் நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் இருந்து கலைஞர்கள் வந்து எங்கட பரதநாட்டியம், மற்ற மற்ற இசைக்கருவிகள் சார்ந்த எல்லா பிரசன்டேஷன், காவடியாட்டம், நாதஸ்வரம் எல்லாம் கொடுத்த நாங்கள். அதெல்லாம் அவைகளோட மனதை சரியாக நெகிழ வச்சிருக்குது. தமிழ் சமூகம் இப்படி தங்களோட வந்து கோஆப்ரேட் பண்ணி ஒத்துழைச்சி வேலை செய்கிறத பார்த்தவ மிகவும் ஒரு மகிழ்ச்சி அடையினம். இந்த படத்தை பற்றி குறிப்பாக ரெண்டு அன்றைக்கு முதல் காட்சியிலையும் 2 பேர் பார்க்க முடியாமலுக்கு சுவிசாக்கள் வெளியால் எழும்பி போனவ. அதே மாதிரி இன்றைக்கும் நாங்கள் பார்த்த நாங்கள் 2 பேர் அதை தொடர்ந்து இருந்து பார்க்கிற தைரியம் தங்களுக்கு இல்லை என்று சொல்லி வெளியால போனதையும் அவதானிச்சோம். அப்படி ஒரு கடினமான பக்கத்தை இந்த எந்த விதமான இராணுவ பிரசன்னமும் இல்லாமலுக்கே மக்கள் பட்ட ஒரு இருண்ட ஒரு யுகத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டினதுல இந்த மதிசுதா மிகுந்த ஒரு வெற்றியாளராக, ஒரு பெரிய படைப்பாளியாக நிமிர்ந்து நிற்கிறதாகத்தான் நான் கருதுகிறேன். எனவே இந்த படக்குழு நடித்த அத்தனை நடிகர்களும் தத்துருவமாக சரியான போர்க்கால சூழலை தங்களோட ஒவ்வொரு முகபாவனையிலையும் அதிர்வுகளையும் மிகவும் திறமையாக காட்டியிருக்கணும். அதை இட்டு நாங்கள் பெருமைப்படுறோம்.
இந்த காடு வந்து எப்படி பார்க்கிறோம்னு சொன்னா, முதல் எங்கட ஆரம்பத்து வாழ்க்கையில இருந்து அந்த போராட்டம் த்துக்குள்ள மக்கள் எப்படி உள்வாங்கப்பட்டது, அந்த போராட்டம் எப்படி நடந்ததுன்றதை கூட சேர்த்து இந்த போராட்டத்தை முடிப்பதை இல்லாமல் அதையும் அதை தவிர்த்து நாங்கள் இன்னுமே எங்களோட வாழ்க்கையை தொடர்றோம் அப்படி என்ற ஒரு இதுதான் எனக்கு தோணுது. மற்ற எல்லாத்தையும் விட முக்கியமா பார்த்தா எங்களோட பழைய நினைவுகளை அவர் காட்டியிருக்கிறார். அதை விட அவர் அந்த எடுத்த அந்த டெக்னீஷியன், அந்த இது அவருடைய அந்த படைப்பாளி நல்ல திறமையா எடுத்திருக்கிறார். ஒரு சின்ன ஒரு மொபைலால ஒரு படத்தை அப்படி எடுக்கலாமான்னு உலகுக்கு காட்டியிருக்கிறார். எவ்வளவோ விஞ்ஞான வளர்ச்சி ஒரு இயந்திரங்களை கொண்டு பட தயாரிப்புகளை செய்கிறார்கள். இப்ப இந்தியாவில் பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ இயந்திரங்களை அதில் வச்சு எடுக்கிறான். இவர் ஒரு சின்ன கைத்தொலைபேசியில இப்படி ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு உண்மையா வரவேற்பும் வாழ்த்துக்கள்.
இந்த படத்தை நாங்கள் இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு உணர்வு பூர்ணமான ஒரு படம் தத்துவ ரீதியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நாங்கள் இருக்கையிலேயே அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நாட்டில் இருந்த ஒரு ஃபீலை அவர் கொண்டிருக்கிறார். எந்த விதமான ஒரு வேறு ஒரு சிந்தனையுமே அங்கே எங்களுக்கு வரையில்லை. என்னென்னு சொன்னால் அதுக்குள்ளேயே நாங்கள் 100% எங்களுடைய வாழ்க்கையை எப்படி அனுபவித்திருக்கிறோம், ஒரு 100% ஆன ஒரு உணர்வு பூர்வத்தோட எந்தவித வியாபார நோக்கமுமின்றி நாங்கள் பட்ட கஷ்டத்தை வந்து அப்படியே தத்துருவமாக எடுத்திருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃப்ரீபோக் மாநிலத்தில் முதல் முறையாக இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பல குறும்படங்கள் இங்கே திரையிடப்படுகிறது. அதுக்கு இந்த தமிழ் ஃபோரம் ஃப்ரீபுக் என்ற ஒத்துழைப்பும் இதிலேயே வழங்கப்பட்டிருந்தது. அதன் மூலம் எங்களுடைய ஈழத்தில் உருவாக்கப்பட்ட பல படங்கள் இன்றைக்கு எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. பல படங்கள் எங்களுக்கு உண்மையிலேயே தெரியாமல் இருந்த பல படங்கள் எல்லாம் இங்கே திரையிடப்படுகின்றன. அதனை நிச்சயமாக எல்லோரும் புலம்பெயர்ந்து வாழ் மக்கள் அனைவரும் அதனை பார்வையிட்டு எங்களுடைய உணர்வுகளை வெளிநாட்டு மக்களுக்கு, அதாவது சுவிஸ், உதாரணத்துக்கு சுவிஸ் நாட்டு மக்களுக்கு அதனை புரிய வைக்கிற விதத்தில் அந்த படங்கள் எடுக்கப்பட்டன. அவர்களை அவர்களுக்கு உணர்த்தி அவர்களையும் கொண்டு இந்த திரைப்படத்தை காண்பித்து நாங்கள் பட்ட கஷ்டங்களை ஒரு உணர்வுபூர்வமாக அவர்களுக்கு இதன் மூலம் தெளியப்படுத்த முடியும். நிச்சயமாக இதுக்காக உழைத்த அனைத்து தயாரிப்பாளர்கள் தொடக்கம் அனைத்து நண்பர்கள் அல்லது அவரோட சேர்ந்து உழைத்து எங்கள் ஈழத்து மக்கள் அனைவருக்கும் இதன் மூலம் ஒரு தமிழர் என்ற முறையில் நன்றிகளை.
இந்த படம் உண்மையா நல்லா இருந்தது. ஏனென்றால் வந்து எப்படி ஸ்ரீலங்கன் ஃபேமிலி சொந்தம் இல்லாத ஆட்களுக்கும் ஹெல்ப் பண்ணினாம். அதுவும் இல்லாமல் வந்து நான் ஸ்ரீலங்காவில 7 வயசை விட்டு போனேன். அப்ப இங்க நிறைய வருஷமா இருக்கிறேன். ஃப்ரீ புக்லயே 33 வருஷமா இருக்கிறேன். அப்ப வந்து ஸ்ரீலங்கால எப்படி சண்டை நடக்குதுன்னு சின்ன ஃபேமிலிக்குள்ளேயே பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அவங்க வந்து எல்லா கஷ்டம் என்றாலும் எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க ரெண்டு, அதுவும் சந்தோஷமா சிரிச்சு கொண்டு ஒரு கொஞ்சம் சாமானோட எப்படி ஹெல்ப் பண்ணி. ஆனா உண்மையான கவலையான படம். ஆனா சூப்பரா டெலிபோன்லயே, ஹேண்ட் டெலிபோன்லயே வச்சு எடுத்து நல்ல மியூசிக் எல்லாம் போட்டது உண்மையா சூப்பர் ஃபில்ம்.
என்ன செய்ய போறோம்?
ஓ, நீ சொல்லுவே தானே. போராட்டத்துக்கு உனக்கும் பெரிய இடைவெளி தானே.
என்னென்ன மற்ற பங்கரம் பற்றியலோ?
விஷம் குடிச்சா விழுந்துதான் சாவியல். ஆனால் சைரட் அடிச்சா செத்து தான் விழுவியல்.
என்னண்ணா ஆமி செல்லடிப்பானண்டா உண்டு என் காணே இல்லை.
இயக்கமும் பின்னுக்கு போட்டாங்களோல.
அப்போ இப்போ இங்கே ஒரு தூரம் இல்லையே.
20 தான்டா. யாரும் வேவுக்காரனும் சின்னப்பக்காரனும் இருக்கலாம்டா.
யாருண்ட?
ரெண்டு பக்கத்துலேயே தான்.
இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு பேசாம மூத்தண்ணா மாதிரி இயக்கத்துக்கு போயிருக்கலாம் தானே. அம்மே.
வாய மூடு உண்டு. வயசுக்கு கதையை பேர்.
எந்த பக்கம் போனாலும் சாகத்தானே போகிறான்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, குருவி குருவி குருவி.